First Page நேயர்களுக்கு வணக்கம். கூட்டணிக்கு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அமித்ஷா கொடுத்த அழுத்தத்தினாலும் நெருக்கடியினாலும் எடப்பாடி பழனிசாமி மனமே இல்லாமல், மனசே இல்லாமல், வேறு வழி இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. அப்பவே ஒரு டிமாண்ட் வச்சார் எடப்பாடி பழனிசாமி. சரி, நான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த டிமாண்டுகளை நிறைவேற்றி கொடுங்கன்னு ரெண்டு டிமாண்டு வச்சார். ஒன்று வந்து அண்ணாமலை மாநில பொறுப்பில் தூக்கிட்டு வேற யாருன்னா போடுங்க, எனக்கு சாதகமாக நயினா நாகேந்திரனை போடுங்க, அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிற வைத்த அந்த டிமாண்டு. அதே போல் கூட்டணியுடைய தலைமை நான் தான் அப்படின்னு ஒரு டிமாண்டை வச்சார். சரி, அமித்ஷா என்ன பண்ணார்? ரைட்டு, ஓகே, இப்போதைக்கு பார்த்துக்கலாம் வாங்க, கூட்டணிக்கு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உள்ளுக்குள் ஒரு கணக்கு வைத்து கொண்டு அந்த நேரத்தில் அமித்ஷா போட்ட அந்த அதிரடி கூட்டணி கணக்குனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தவித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல அண்ணாமலை இல்லாத பாஜகவும் தவிக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான அந்த கூட்டணி முடிவு எடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் அதிருப்தியும் இருக்கிறது. நான் அப்பயே சொன்னேனே, நீங்கள் கேட்டீங்களா? நம்ம வந்து விஜயுடன் கூட்டணி வைக்கலாம், விஜய் எத்தனை தொகுதி கேட்டாலும் பரவாயில்ல, அவருடன் நம்ம டீல் வச்சு கூட்டணி வச்சிடலாம். நீங்கள் பாஜக நமக்கு வேறு மாதிரி அழுத்தம் கொடுத்தா கூட முன்னாடியே நம்ம கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்தி விஜயுடன் கூட்டணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், படித்து படித்து சொன்னோம், கேட்டீங்களா அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் ஒரு பக்கம் மனக்குமுறலை வைக்கிறாங்க. ஆனால் பல சீனியர்கள் வந்து பாஜக கூட்டணியில் இணையணுங்கிறது பல சீனியர்கள் விரும்பினாங்க. ஆனால் முக்கால்வாசி சீனியர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து தவெகவுடன் கூட்டணி வச்சா 2026 நம்ம நிச்சயமா வெல்ல முடியும் அப்படிங்கிற பெரிய கூட்டணி கணக்கை போட்டாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் முந்திக்கிட்டதுனால எடப்பாடி பழனிசாமியுடைய வாயை ஆஃப் செய்து விட்டு நீ எதுவும் பேசாதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு ஒரு அழுத்தமும் நெருக்கடியும் கொடுத்து பாஜக அதிமுக கூட்டணி உருவானது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்றாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியும் மன அழுத்தமும் தலைவலியும் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அமித்ஷா போடும் அந்த கூட்டணி பங்கீடுகள் பிரச்சனையில ஒரு தெளிவாக காய் நகர்த்துறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக நேரடியாக ஒரு 60 தொகுதிகளில் களம் காண போகுது அப்படிங்கிறாங்க. பாமக கூட்டணிக்குள்ள வரணும்னா குறைந்தது 35 தொகுதிகளாவது அவங்களுக்கு சீட்டாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பாஜக அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு. ஓபிஎஸ் டிடிவிக்கு தலா 10 சீட்டுகளை கொடுக்கணும் அப்படின்னும் பல்வேறு கணக்குகள் போடக்கூடிய இந்த சூழல்ல அப்போ முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமியா இல்லை பாஜகவில் வேற ஒரு பிரமுகரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்போ அதிக அளவில் எழுந்திருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிற ஒரு பரபரப்பு செய்தி அதிக அளவில் இப்போ போகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த அதிருப்தியான சூழல் எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை எப்படி கையாள போகிறார்? அமித்ஷா போடக்கூடிய நேரடி பாஜக நேரடியாக 50 தொகுதிகளில் 60 தொகுதிகளில் நிற்கிறது.
இன்னைக்கு வந்து பாமகவுக்கு 35லேருந்து 40 தொகுதிகளை சீட்டுகளை கொடுக்கிறது, இன்னொரு பக்கம் தேமுதிகவுக்கு குறைந்தது 25 தொகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு திட்டமிடுறது. அதே போல் டிடிவிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் பார்த்தீங்கன்னாக்கா தலா 10 தொகுதிகளை கொடுக்கிறது. இப்படின்னு தொகுதிகளை பிரித்தால் கூட 140லிருந்து 145 தொகுதிகள் இந்த பக்கம் வருது. அப்போ மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள் இதை விட இன்னும் கம்மியான தொகுதிகளாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போகுதா அப்படின்னா இதுதான் மிகப்பெரிய ஆபத்து, சிக்கல் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் நெருக்கிற நேரத்தில் அந்த கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி தொடர்வாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அவர் தொடர்றாரோ இல்லையோ, அவர் தொடர்ந்தே ஆக வேண்டும், கூட்டணியில் இருந்தே ஆக வேண்டும், நீ வெளியே போக முடியாத அளவுக்கு அமித்ஷா போடக்கூடிய அந்த அழுத்தம், அந்த கிரிப்பு என்னவாக இருக்கும், பாஜக அதிமுக மீது வைக்கக்கூடிய அந்த ஸ்கெட்ச் என்னவாக இருக்கும், அதிமுக மீது கடந்த கால ஆட்சிகளில் என்ன நடந்த ஊழல் என்னென்ன பட்டியல் இருக்குன்றது ஏற்கனவே அவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக பாஜக தெளிவாக வைத்திருக்கக்கூடிய அந்த சூட்சமமான விஷயங்கள், அதனால எடப்பாடி பழனிசாமியில் மீற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் அதிமுகவுக்கு இருக்கு. அதிமுகவுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் குழப்பத்திலையும் வருத்தத்திலையும் நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய மன அழுத்தம். நம்ம மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாதா, நம்ம கட்சியிலேயே ஒரு முதல்வர் வேட்பாளர் வர முடியாதா, அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதல்வர் வர முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், தவிப்பு அதிமுக வட்டாரத்தில் இன்னைக்கு அதிக அளவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. பாஜக வந்து அதிமுகவை டாமினேட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, என் தலைமையில் தான் ஆட்சின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா நான் வெளியே போயிடுவேங்க, நான் நீங்கள்லாம் இப்படி பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய தோடியில் அவருடைய கோபத்தை காட்டுறாரு. நீங்கள் எங்கேயுமே போக முடியாது ராசா அப்படின்னு அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கெல்லாம், டெல்லி போடக்கூடிய அந்த கணக்கில் சிக்கி தவிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்வாரா தேரமாட்டாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிற செய்தி வந்து அதிக அளவில் வருது. அப்போ பாஜகவில் அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் நிறுத்தப்பட போறாரா அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னொரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.